இப்ப யாரு கூட இருக்கீங்க?
எங்க மச்சின கூட தான் இருக்கிறேன்.
ஏன்?
எங்க வீட்டில் தான் இருக்கேன்.
ஏன்?
எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. அவர் வந்து எங்க குடும்பத்தை பார்த்துன்னு இருந்தாரு.
ஓ, அப்படியா விஷயம்.
சரி, வெளியே போய் தப்பு பண்ணா அசிங்கம், நம்ம பசங்க லைஃப் போயிடுமேன்னு சொல்லிட்டு எங்க மச்சின நாங்க ரெண்டு பேரும்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
இப்ப மறுபடியும் இன்னொரு பையனை கல்யாணம் பண்ண அவங்க என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்றதா, நாங்க ரெண்டு பேரும் ஒத்துப்பட்டு தான் மேம் இருந்தோம்.
ஆ. அந்த பையன் என்ன சொல்றான் பாப்போம்.
அது நீங்களே கேட்டுக்கோ.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா.
எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க.
நான் பண்ணி வைப்பேன் மேடம்.
அதனால தான் இவங்க கூட சேர்ந்து போய் வாடுறீங்களா?
ஆமாம் மேடம்.
வேற கல்யாணம் பண்ண மாட்டாங்க அண்ணன்.
அடங்கொம்மால.
உங்க அண்ணாக்கு பண்ணுறது துரோகம்னு உங்களுக்கு புரியலையா? அண்ணி யாரு? அண்ணி வந்து அண்ணிக்கு என்ன ஸ்தானம் தெரியுமா? இங்க பாருங்க, என்ன அம்மா ஸ்தானம்.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
மச்சினா அவங்களோட பையனோட ஸ்தானத்துல இருந்து நீ என்ன ஹெல்ப் பண்ண பண்ணலாம். அதுக்குன்னு புருஷனா போனோன்னு இல்ல. அதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது.
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.